திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் இணைந்து நடத்திய என் உயிரினும் மேலான பேச்சு போட்டிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வருஷம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட நூற்றாண்டு விழா திமுக கழகத்தினரால மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டுச்சு. கலை, இலக்கியம்னு பல்வேறு துறைகள்ல சிறந்து விளங்கின கலைஞரை பல நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டாடி தீர்த்தாங்க திமுக தொண்டர்கள்.
அதுலயும் குறிப்பா இளைஞர் அணி செயலாளர் அவர்கள் எல்லா மாவட்டங்களிலும் என் உயிரினும் மேலான அப்படின்ற இந்த பேச்சு போட்டியை நடத்தணும்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த அறிக்கையின் அடிப்படையில கிட்டத்தட்ட 17,000 பேர் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு திராவிட இயக்கம் பற்றியும் திராவிட இயக்கம் மேற்கொண்ட பணிகளை பற்றியும் பேசியிருந்தாங்க.
அது மட்டும் இல்ல, திராவிட தலைவர்களை பத்தியும் நிறைய பேசியிருந்தாங்க. அப்படி நாமக்கல் மாவட்டத்துல பேசின பேச்சாளர்களுடைய பேச்சுகளை இப்ப பார்க்கலாம்.
கலைஞர் எங்கிருக்கின்றார்? அவர் எங்கும் இருக்கின்றார். உழவருக்கு உதவிடும் உழவர் சந்தையில் இருக்கின்றார். உயிர் காக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கின்றார். அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இதுவரை காப்பாற்றப்பட்ட பல லட்சம் உயிர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது நிதர்சனமான உண்மை.
சமத்துவம் என்றால் எல்லோரையும் சமமாக நடத்துவது அன்று, அது எல்லோருக்கும் சம வாய்ப்பு அளிப்பது என்று முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு பாதை போட்டு கொடுத்தது வரை.
மற்ற யாரும் இந்த பொறுப்பை எடுத்து செய்ய முன்வராத காரணத்தினால் நானே தானாக வந்து இந்த பொறுப்பை எடுத்து செய்கிறேன், இதற்கு எனக்கு பகுத்தறிவு ஒன்றே போதும் என்று சொன்னவர் தந்தை பெரியார்.
சொக்க வைக்கும் சொல்லழகில் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரழகு கொண்டவர் கலைஞர் அவர்கள்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக தகவல் தொழில்நுட்பத்திற்கென தனி கொள்கைகளை உருவாக்கி அனைத்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களையும் தமிழ்நாட்டின் பக்கம் ஈர்த்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
அத்தகைய தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் குறித்து நாமக்கல் மாவட்ட பேச்சாளர்கள் பேசியதை இப்ப பார்க்கலாம்.
தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என என் தாய் தமிழை முதலில் வணங்கி அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்குள் நுழைகிறேன். என் பெயர் சரண்யா. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். ஏழை குடும்பத்தில் பிறந்து போராட்டத்தில் வளர்ந்து பெரியாருக்கு பிள்ளையாகி அண்ணாவிற்கு தம்பியாகி மக்களுக்கு தொண்டனாகி கழக தொண்டர்களுக்கு தலைவனாகி தமிழையும் தமிழ்நாட்டின் சுயமரியாதையும் காப்பாற்றக்கூடிய வகையில் ஒரு தலைவர் இருந்தார் என்றால் அது நம் கலைஞர் ஐயா மட்டும்தான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இன்று இந்நிலத்தில் நாம் அனுபவிக்கும் பெரும்பாலான வளர்ச்சிகள் கருப்பு கண்ணாடிக்கு பின் உருண்ட அவரது இரண்டு விழிகளும் கனவு கண்டு விரித்தெடுத்தவையே ஆகும். பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று பெரியார் சிந்தித்தார், அண்ணா பேசினார். ஆனால் கலைஞர் மட்டும்தான் பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு என்று சட்டம் இயற்றினார். மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்தவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள்தான். கலைஞர் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார். உயிர் காக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கிறார். அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக காக்கப்பட்ட லட்சக்கணக்கான உயிர்களின் மூலம் இன்றளவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது மறுக்க முடியாத உண்மை. அழைத்தது நடராசரே, ஆனாலும் அழைக்கப்பட்டது நந்தனார் என்றால் தீயில் இறங்காமல் தில்லையில் நுழைய விடாத இந்த சமுதாயத்திலே அந்த நந்தனாரின் வாரிசுகள் இன்று நாடெங்கிலும் கோயிலுக்குள் அர்ச்சகர்களாக நுழைகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நம் கலைஞர் ஐயா அவர்கள்தான். சுடுகாட்டில் வேலை செய்பவனை அனைவரும் வெட்டியான் என ஏளனமாக கேலி செய்த போது அவர்களை அந்த பணியை அரசு பணியாக மாற்றி அவர்களின் தலையெழுத்தையே மாற்றிய ஒரு முதலமைச்சர் இருந்தார் என்றால் அது நம் கலைஞர் ஐயா மட்டும்தான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்தியாவிலேயே முதல் முறையாக தகவல் தொழில்நுட்ப கொள்கையை அறிமுகப்படுத்திய பெருமை அவரையே சாரும். சென்னை தொழில்நுட்ப பூங்கா அவரது உழைப்பின் மைல்கல். அது மட்டுமா, இப்படி 100 1000 என அவரின் திட்டங்களை பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். சென்னை மக்களின் போக்குவரத்தை எளிமையாக்கும் மெட்ரோ ரயில் சேவையை ரூபாய் 14,600 கோடி ரூபாய் செலவில் அவரது ஆட்சி காலத்தில் தான் நடைமுறைப்படுத்தினார். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இன்று தமிழகம் போக்குவரத்தில் சிறந்து விளங்குகிறது என்றால் அதற்கு காரணம் நம் கலைஞர் ஐயா அவர்கள்தான். என்ன செய்தார் என கேட்கிறீர்களா? தான் 1500 பேர் வசிக்கும் கிராமங்களுக்கு கூட அவரது ஆட்சி காலத்தில் தான் போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தரப்பட்டது. ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பில் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டனர். தங்களை பற்றி சிறு குறிப்பு தாருங்கள் என்ற அந்த கேள்விக்கு இரண்டே வார்த்தைகளில் அவர் மானமிகு சுயமரியாதைக்காரர் என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அந்த மானமிகு சுயமரியாதைக்காரர் அதிகாரம் தனக்கு அளித்த அத்துணை வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதையோடு தலை நிமிர வைக்கும் திட்டங்களை வகுத்துக் கொடுத்தார் என்றால் அது மிகையாகாது. தமிழின் இருப்பிடமே, கலைகளின் பிறப்பிடமே, அகந்தையிலா ஆளுமையே, ஆறாம் விரலாம் பேனாவை கொண்டு அசைக்க முடியா ஆலமரமாய் நிமிர்ந்து உயர்ந்த அதிசயமே, உம் புகழுக்கு ஏது ஈடு இணையே, எம்மொழி செம்மொழி ஆனதும் உம்மாலே, அச்செம்மொழியால் உன்னை புகழ வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப மாமேதையாய் தோன்றி தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து மக்களாட்சி மூலம் நவீன தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பி கலைஞர் அவர்கள். நலவாழ்வு திட்டங்களின் முன்னோடி, மாநில சுயாட்சி உரிமைக்கு காரணமானவர். நம் நாட்டின் முதுகெலும்பான விவசாயமும் விவசாயிகளும் செழித்து வளரவும், விதைத்தவரே விலையை நிர்ணயம் செய்யவும், அதன் மூலம் மக்களுக்கு விளை பொருள்களும் உணவு தானியங்களும் நியாயமான விலையில் கிடைத்திடவும் அவரால் உருவாக்கப்பட்டதுதான் உழவர் சந்தைகள். அவை இன்றளவும் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பயன்பெற்று வருகின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. மனித கழிவுகளை மனிதரே அகற்றும் செயல் கூடாது என்று அன்றே குரல் கொடுத்தார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை உறுதிப்படுத்தும் திட்டம்தான் கலைஞரின் சமத்துவபுர திட்டம். எல்லோரும் எல்லோருக்கும் சமம் என்பதை எடுத்துரைக்கும் சமத்துவபுரம் மூலம் சாதிய வேற்றுமைகளை அன்றே களைந்தவர் கலைஞர் அவர்கள். இன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாக ஆலயத்திற்குள் நுழைகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர். கலைஞர் எங்கிருக்கின்றார்? அவர் எங்கும் இருக்கின்றார். உழவருக்கு உதவிடும் உழவர் சந்தையில் இருக்கின்றார். உயிர் காக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கின்றார். அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இதுவரை காப்பாற்றப்பட்ட பல லட்சம் உயிர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது நிதர்சனமான உண்மை. மாற்றான் வீட்டுக்கு செல்ல போகின்றால் பெண்ணுக்கு எதற்கு சொத்து என்று பெற்ற தாயும் தந்தையுமே பேசிய போது ஒரு தலைவராய் நின்று பெண்களுக்கு சொத்துரிமை தந்து இடஒதுக்கீடு தந்து பெண்கள் நம் நாட்டின் கண்கள் என்கின்றோமே, அந்த கண்களுக்கு கண் இமையாய் நின்ற காவலர் கலைஞர். இவை மட்டுமா? இவர் மாற்றுத்திறனாளிகளுக்காக பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றார். வேலை இல்லாமல் தவித்து வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைக்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதுவரை மாற்றுத்திறனாளிகள் என்று சாதாரணமாக நினைத்து கொண்டிருந்தவர்களை அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல, அவர்கள் இந்த உலகை மாற்றும் திறனாளிகள் என்று உணர வைத்தவர் கலைஞர் அவர்கள். ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட கைகளிலெல்லாம் புத்தகங்களை கொடுத்து இன்று இதை தலைகுனிந்து படி, நாளை இந்த சமூகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும் என்று அடங்கி ஒடுங்கி கிடந்த தமிழினத்தை தலை நிமிரச் செய்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இது தவிர மனிதனை மனிதனே இழுத்து செல்லும் அவலத்தை ஒழித்தார். எண்ணற்ற தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்தார். குடிசை மாற்று வாரியம், இலவச வீடு வழங்கும் திட்டம், இலவச நில வழங்கும் திட்டம், இலவச பேருந்து பயண அட்டை வழங்கும் திட்டம், சத்துணவு திட்டத்தில் வாரத்திற்கு 5 நாட்களும் முட்டை வழங்கும் திட்டம் என நூற்றுக்கணக்கான திட்டங்களை அறிமுகப்படுத்தி நவீன தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பி கலைஞர் அவர்கள். மகத்தான கலைஞர் அவர்கள் மானுடம் முழுமைக்கும் கனவு கண்டார். சமூகத்தில் ஏற்ற தாழ்வுகளால் முகத்தில் படிந்த அம்மை தழும்புகளை போக்குவதற்காக அவர் கனவு கண்டார். எங்கெல்லாம் ஒருவர் துன்புறுத்தப்படுகிறாரோ, எங்கெல்லாம் தமிழினத்தின் சுதந்திர சிறகுகள் கண்ட துண்டமாக கத்தரிக்கப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் கனவு கண்டு திட்டத்தை செயல்படுத்தியவர் கலைஞர் அவர்கள். கலைஞரின் வாழ்க்கை சாதாரணமானதல்ல, அது போராட்டம் என்னும் கற்களும் முற்களும் நிறைந்தது. இறுதியாக தனக்கு உரிமையான அந்த 6 அடி நிலத்தை கூட போராடித்தான் பெற வேண்டிய நிலை அவருக்கு இருந்தது. கொடுங்கூற்று கிரையென பின் மாயின் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது என் தமிழாக இருக்கட்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ், தமிழர், தமிழினம் என்று தமிழருக்காகவே உழைத்த அந்த மாமன்னனின் வாழ்வு நூற்றாண்டு அல்ல, அதையும் தாண்டிய சகாப்தம். தலைவா, சரிதத்திற்குத்தான் அழிவு, உன் சரித்திரத்திற்கு அல்ல. சென்று வா தமிழனே, நமது தமிழை காக்க உனது தலைமுறைகள் நாங்கள் இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பெண்கள் எல்லாரும் கல்வி கற்கணும், அப்பதான் இந்த சமூகம் முன்னேறும்னு பெண் கல்விக்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
என்றென்றும் பெரியார் என்ற தலைப்புல பல பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அந்த தொகுப்பை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான என்ற கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியிலே நான் பேச வந்திருக்கும் தலைப்பு என்றென்றும் பெரியார் ஏன். ஸோ நான் பெரியார் பற்றி சொல்ல போகிறேன். 2021 நமது திராவிட மாடல் அரசு பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தாங்க. ஸோ பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா 1919 இந்திய தேசிய காங்கிரஸிலே உறுப்பினராக சேர்ந்து 1921 வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் செயற்குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். 1923 தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் 1925 திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன்மா குருகுலம் என்ற பரத்வாஜ ஆசிரமத்தில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத என்ற பாகுபாடு இருந்தது. பெரியார் அதை கண்டித்தார். 1925 காஞ்சிபுரத்தில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் திருவிக்கா தலைவராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று பெரியார் கூறினார். ஆனால் காங்கிரஸ் அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் காங்கிரஸிலிருந்து வெளியேறி 1925 சுயமரியாதை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கினார். இதற்காக பெரியார் முன்னெடுப்பு எடுத்துக்கொண்ட பத்திரிகைகள் வந்து பார்த்தோம் என்றால் குடியரசு, விடுதலை, புரட்சி, உண்மை, ரிவால்ட் என்ற போன்ற பத்திரிகையிலே பல பகுத்தறிவு கருத்துக்களை பெரியார் அவர்கள் கொண்டு வந்தார். பெரியாருடைய போராட்டம் என்றால் பெண்களுக்கு உரிமை வேண்டும் அப்படின்றது கொண்டு வந்தார். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு உரிமை அப்படின்ற தலைப்புகளில் பெரியார் வந்து இந்த சமூகத்தில் மாற்றம் ஏற்படும் என்றால் அது கல்வி கற்றால் ஒழிய இந்த சமூக மாற்றம் ஏற்படாது. அதே மாதிரி பெண்கள், அதாவது நாடில் உள்ள கேடுகள் எல்லாம் பெருங்கேடு, பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய இந்த சமுதாயம் முன்னேறாது அப்படின்னு பெரியார் நினைத்தார். அதன் அடிப்படையில் தான் தற்போதைய அரசு கூட மூவலூர் ராமாமிர்தனுடைய திருமண உதவி திட்டத்தை புதுமை பெண் திட்டம் என தற்போதைய முதல்வர் அவர்கள் அதை அறிவித்தார். அதே போல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அடிமையாக இருப்பதனுடைய காரணங்களிலேயே முதல் காரணமாக சொத்துரிமை மறுக்கப்படுவதுதான். 1989 kalaignar karunanidhi அவர்கள் இந்த சொத்துரிமை அதாவது மூதாதையர் சொத்தில் பெண்களுக்கும் பங்குண்டு என சட்டமாக கொண்டு வந்தார். இதை தான் 2020 உச்சநீதிமன்றமும் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர்வீச்சும் வயதில் சட்டமாக கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார்கள் 1938 வந்து இந்தி திணிப்பு போராட்டத்திற்காக போராடினார். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாஜி அவர்கள் 1937 காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வராக இருந்த பொழுது பள்ளிகளில் இந்தி திணிப்பு போராட்டத்தை கொண்டு வந்தார். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் திருச்சியில தொடங்கி சென்னை வரை போய் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற முழக்கத்தை வந்து கொண்டு வந்தார். இதே 1938 தான் நீதி கட்சியினுடைய தலைவராக பெரியார் அவர்கள் வந்து நியமனம் செஞ்சார். 1944 சேலத்தில் நடந்த மாநாட்டில் நீதி கட்சியினுடைய பெயரை திராவிட கழகம் என மாற்றுகிறார். பின்னாடி 1949 அதாவது பெரியார் வந்து அரசியல் அப்படின்ற பிளாட்ஃபார்ம் எடுக்கல, ஆனால் அறிஞர் அண்ணா தான் அது கொண்டு வந்து இதே பெரியாருடைய பிறந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என இந்த கட்சியினுடைய பெயரை மாற்றம் செய்கிறார். நன்றி.
தமிழ்நாடு முழுக்க நடைபெற்ற என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில கொடுக்கப்பட்ட தலைப்புகளான என்றென்றும் பெரியார் ஏன், அண்ணா கண்ட மாநில சுயாட்சி,
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை,
கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்,
சமூக நீதி காவலர் கலைஞர், பேசி வென்ற இயக்கம், சமூக நீதி காவலர் கலைஞர், தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக,
dravidian model நாயகர் முதல்வர் MK Stalin, இப்படி பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த தலைப்புகளின் கீழ் பேச்சாளர்கள் பேசிய பேச்சுகளை தற்போது பார்க்கலாம்.
கலைஞர் என்ன செய்திருக்கிறார் என்று தெரியுமா? அவர் செய்த பல லட்ச நவீன திட்டங்களுள் இதுவும் ஒன்று. பிற்படுத்தப்பட்ட சாதி மக்களுக்கு சுயமரியாதை உருவாக்கம். தச்சன், வண்ணன், நாவிதன் என்று புத்தகத்தில் வருகிறது. ஆனால் அதற்கு அடுத்த பக்கம் ஐயர் என்று வருகிறது. ஏனென்றால் இன் என்ற எழுத்திற்கு பதிலாக இர் என்று மாற்றி 1975ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றியுள்ளார். இது சாதாரணமான சராசரி மூளையில் உதிக்கக்கூடிய சிந்தனை அல்ல. இறைவன் மனிதன் சிந்திப்பதற்காக மூளையை படைத்திருக்கிறான். ஆனால் அந்த இறைவனே சிந்தித்து கலைஞரின் மூளையை படைத்திருக்கிறான் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு கலைஞர் அவர்கள் ஆசியாவிலேயே மிகப்பெரிய அண்ணா நூலகம் உருவாக்கம் உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்டங்கள் என நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பிதான் kalaignar karunanidhi. கல்வி, மருத்துவம், தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமாக விளங்குவதற்கு பின்னணியில் 50 ஆண்டிற்கு மேலாக இங்கு முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தான் காரணமாக இருக்க முடியும். இப்படிப்பட்ட மாபெரும் தமிழ்நாட்டை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் என்றால் அது மிகையாகாது. ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்து மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து வந்தவர் காமராஜர் ஐயா. ஆனால் அதனை நீடிக்க செய்து அவர்களுக்கான உதவிகளையும் வழங்கி தொழிற்கல்வி, மருத்துவ கல்வி உள்ளிட்ட ஏராளமான உயர்கல்விகளையும் கொண்டு வந்து படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பினையும் அமைத்து கொடுத்தவர் kalaignar karunanidhi ஐயா. குறிப்பாக தனது இறுதி மூச்சு வரை நாட்டிற்காகவும் அதற்கான பணிகளுக்காகவும் பாடுபட்டவர் kalaignar karunanidhi என்று அடித்து கூறலாம். தமிழ்நாட்டு வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருந்தாலும் மறைந்திருந்தாலும் ஒரு சிலரால் மட்டுமே வரலாற்று பக்கங்களில் தலைமுறை தாண்டி இடம் பிடிக்க முடியும். அப்படிப்பட்ட முக்கியமான முதன்மையான தலைவர் kalaignar karunanidhi. இவர் தமிழ்நாட்டிற்காக செய்த நவீன திட்டங்கள் எண்ணில் அடங்காதவை. எத்தனை பணிகள் இருந்தாலும் அவருடைய எழுத்து பணியையும் தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருந்தார்.
அதையும் விடவே இல்லை. இவர் தொடாத துறைகளே இல்லை என்னும் அளவிற்கு அனைத்து துறைகளையும் கடினமாக்கியவர் kalaignar karunanidhi ஐயா. தமிழக அரசியல் வரலாற்றில் தனது பேராற்றலும் பெரும் பணிகளும் ஆயுதமான தொழில்களையும் தனது முத்திரையாக படைத்தவர் kalaignar karunanidhi ஐயா. நிழல் நீதான் என்றோம், நீ கடல் நிலத்துக்குள் நிழல் தொட போய்விட்டாய், விரல்களை அசைத்து விந்தைகளை செய்தாயே, அந்த விரல்களை ஏன் மடக்கி கொண்டாய் என்று மக்கள் கடற்கரையில் கண்ணீர் மழுக உறைந்தார் kalaignar karunanidhi ஐயா என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. கலைஞர் அவர்களிடம் அவருடைய கண்ணாடியை கொஞ்சம் கடன் வாங்கி இந்த தலைப்பை நான் அணுகி பார்க்கிறேன். இங்கே இந்தியாவிலே உத்தரப்பிரதேசமும் பீகாரும் சாதிய மதவாத உணர்வுகளால் பீடிக்கப்பட்டு பின்னடைந்த மாநிலங்களாக இருக்கின்றன. ஆனால் என் தமிழகத்தை பாருங்கள். நிதி ஆயோக்கினுடைய தரவுகள் படி தமிழகத்திலே கல்வியானது 4வது இடத்திலும் வறுமை ஒழிப்பிலே தமிழ்நாடானது 1வது இடத்திலும் இருக்கிறதே. இது ஏன்? இங்கு பெரியார் இருந்தார், அங்கு பெரியார் இல்லை. இங்கு அண்ணாவும் கலைஞரும் இருந்தார்கள், அங்கு அண்ணாவும் கலைஞரும் இல்லை. இங்கு பொருளாதார அறிஞரான அமர்த்தியா சென் மிக தெளிவாக சொல்வார், இங்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி, சுகாதார போன்ற துறைகளினுடைய வளர்ச்சியை நாம் முன்னேறிய நாடுகளோடு தான் ஒப்பிட வேண்டுமே ஒழிய இங்கு இந்தியாவில் உள்ள முன்னேறிய மாநிலங்களோடு ஒப்பிட முடியாது என்று சொல்வார். சரி, எப்படி நவீன தமிழகத்தை கலைஞர் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார் என்பதை பார்த்தோமானால் தன் பேனாவின் வழியே இங்கே எத்தனை எத்தனை சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறார் அவர். இங்கே நம் இந்தியா இரண்டு இந்தியாவாக இருக்கிறது. ஊர் தெரு இந்தியா, சேரி தெரு இந்தியா. இந்த இரண்டு இந்தியாவையும் இணைத்து சமூக ஒருங்கிணைவுக்காக பெரியார் சமத்துவபுரத்தை அவர் நிறுவினார். இங்கு இவ்வளவு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியவராகத்தான் நமக்கு கலைஞர் அவர்கள் இருக்கிறார். இங்கே நீங்கள் தமிழ்நாட்டிலே குறிப்பாக டெல்டா மாவட்டங்களிலே ஆண்டைகளிடமும் நிலக்கிழார்களிடமும் இங்கு விவசாய கூலிகள் சோற்றுக்காக போய் கையேந்தி நின்றனர். ஆனால் தற்போது ஒரு ரூபாய் கூட இல்லாமல் கிலோ 20 ரூபாய் பொது விநியோக திட்டத்திலே இங்கு வழங்கப்படுகிறது. இங்கு மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் மிக தெளிவாக பதிவு செய்வார். இங்கே திராவிட இயக்கங்களும் 50 வருட திராவிட கட்சிகளுடைய ஆட்சியும் இங்கு என்ன செய்தது என்று கேள்வி கேட்டால் என் முதல் பதில் பசியிலிருந்து மக்களை விடுதலை செய்தது, இங்கு உணவு விடுதலையின் வழியாக சமூக விடுதலையை தந்தது என்று பதிவு செய்கிறார். நம் தமிழ்நாட்டில் தான் முதன் முதலாக மாநில திட்டக்குழுவானது மாநிலங்களிலே அமைக்கப்படுகிறது. அதே போல பார்த்தோமானால் இந்தியாவிற்கே முன்னோடியாக இங்கு நம்முடைய மாநிலத்தில் தான் தகவல் தொழில்நுட்ப கொள்கை 1997 வருகிறது. இங்கே மிக முக்கியமாக பார்த்தோமானால் நமக்கு அந்த காலகட்டத்திலே கல்வியும் அதிகாரமும் விலக்கப்பட்டது வெகு மக்களுக்கு எல்லோருக்குமே. அதற்கு எதிராக ஒரு பண்பாட்டு அறிவியல் தொடர்ச்சியை கலைஞர் அவர்கள் நிகழ்த்தி காட்டுகிறார். சென்னை கோட்டூர்புரத்திலே அறிஞர் அண்ணாவினுடைய நூற்றாண்டு நூலகம் இருக்கிறது. அங்கு 12 லட்சம் புத்தகங்கள் இருக்கிறது. இங்கு மிக பெரும் அறிவு ஜீவிகளை பிரசவிப்பதற்காக அந்த நூலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆசியாவினுடைய பிரதானமான நூலகமாக அந்த நூலகம் இருந்து கொண்டிருக்கிறது. குரூப் 1 சர்வீஸிலே 1970 அனைத்து சமூக மக்களும் பயன்பெற வேண்டும் என்று, விளிம்பிலும் விளிம்பு நிலை மக்கள் பயன்பெற வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் மிக பெரும் முன்னெடுப்புகளை எடுத்தார். இறுதியாக வாலி அவர்களின் வரிகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன விடுதலைக்காக உண்ணாவிரதம் நோற்காமல் அண்ணாவிரதம் நோற்றவனே, அண்ணாவின் நாமத்தை உண்ணாவில் ஏற்றவனே, சாதிக்கும் சாதிக்கும் சண்டைகள் வந்தால் சாதிக்கும் நீ சமத்துவபுரங்கள். நன்றி.
இளைஞரணி செயலாளர் Udhayanidhi Stalin அவர்களால நடத்தப்படும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்துல பேச்சாளர்கள் பேசின பேச்சை பார்த்தோம்.
இதே நாமக்கல் மாவட்டத்துல என் உயிரிலும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டியில கலந்துகிட்ட பல பேச்சாளர்கள், பல இளைஞர்கள் நாங்க கொடுத்த தலைப்பின் அடிப்படையில பல தொகுப்புகளை முன் வச்சாங்க. இந்த தொகுப்புகள் எல்லாத்தையும் நாளைக்கும் இதே நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். என் உயிரிலும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டி நிகழ்ச்சியில நாளை சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.